வணக்கம் நண்பர்களே. பின்னணி இசையமைப்பாளர் ஹம்சலேகா அவர்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அவர் என்னென்ன படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு, அவர் எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தார் அப்படிங்கிற எல்லா பயோகிராஃபியும் இந்த வீடியோனுடைய இறுதியில் நம்ம பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஹம்சலேகா அவர்கள் டைரக்டா தமிழுக்கு வந்து இசையமைக்க வரல. அவர் ஒரு கன்னட படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. அந்த படத்தை தமிழ்ல வந்து டப் பண்ணும்போது அதுக்கும் இவர்களே வந்து பாடல்கள் போட்டிருந்தாரு. அப்படி தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்ட திரைப்படம் 1987 வெளிவந்த பருவராகம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காகத்தான். இந்த படத்துல இருக்கிற பாடல்கள் எல்லாமே ரொம்ப இனிமையான பாடல்கள். அதுல நாம பார்க்க போற முதல் பாடல் SP Balasubramaniam Janaki பாடின இந்த பாடல்.
பூவே உன்னை நேசித்தேன், பூக்கள் கொண்டு பூசித்தேன்.
பருவராகம் திரைப்படத்துல வி ரவிச்சந்திரன் அவர்கள் இயக்கி நடிச்சிருந்தாரு. அவருக்கு ஜோடியா ஜூஹி சாவ்லா அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல நாம பார்க்க போற இரண்டாவது பாடல்
காதல் இல்லை என்று சொன்னால் பூமியும் இங்கில்லை.
ஏசுதாஸ் ஜானகி பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வாலிப நெஞ்சங்கள்
ஹம்சலேகா அவர்கள் இசையமைப்பாளர் மட்டுமல்ல, சிறந்த வசனகர்த்தாவும் கூட. கன்னடத்துல ஹம்சலேகா அவர்கள் வசனம் எழுதியிருந்தாரு. தமிழ்ல பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வசனம் எழுதியிருந்தாரு. இந்த படத்துல மூன்றாவதா நம்ம பார்க்க போற பாடல் எஸ்பிபி ஜானகியின் குரல்ல இனிமையான ஒரு பாடல். தமிழ்ல வெளிவந்த பருவராகம் திரைப்படத்துக்கு வைரமுத்து அவர்கள் முழு பாடலை எழுதியிருந்தாரு. இந்த படத்துல நாம பார்க்க போற நான்காவது பாடல் எஸ்பிபி தன்னுடைய குரலை மாற்றி பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கேளம்மா கேளம்மா என் சொல்ல கேளம்மா, உன்னை போல் பல பேர
ஜானகி பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல். ஆறாவதா எஸ்பிபி அவர்கள் ஸ்பீடா பாடின ஒரு அழகான சோக பாடல்.
மோசக்காரனா நான் வேஷக்காரனா,
ஏழாவதா எஸ்பிபி ஜானகி பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
ஒரு ஆணும் பெண்ணும் இட்டுக் கொள்ளும்
எட்டாவதா ரமேஷ் அவர்கள் பாடின இந்த ஒரு நக்கலான பாடல்.
ஒரு மின்னல் போல எங்க முன்னால் போவது யாரு? அடபாலு.
ஒன்பதாவதா எஸ்பிபி பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
கிளிகளே ராகம் கேளுங்களே.
பத்தாவதா எஸ் ஜானகி பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.